அன்பார்ந்த மாணவர்களே, இந்நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் மாணவர்களே. தரம் 2 தாய்மொழி, அதுதான் இன்றைய நாளில் நாங்கள் கற்கப் போகும் பாடம். படம் பார்த்து வாசிப்போம், எழுதுவோம். மாணவர்களே, பறவைகள் என்றால் உங்களுக்கும் விருப்பம்தானே? உங்களைப் போல அவையும் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன, வானில் பறக்கின்றன. அதன் அழகோ தனி. கண்டிருக்கிறீர்கள் தானே மாணவர்களே? இப்பொழுது ஒவ்வொரு பறவைகளும் உங்களை காண வருகிறார்கள். இந்த பறவையை கவனித்தீர்களா? இதன் உடல் முழுதும் பச்சை நிறத்தில் காணப்படுகிறது. சொண்டு சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறது. இந்த பறவையின் பெயர் என்ன? கண்டுபிடித்து விட்டீர்கள் தானே? கிளி. இந்த பறவையின் பெயர் என்ன? கிளி. இப்பொழுது இந்த பறவையின் பெயரை வாசிப்போமா? கி லி, கிளி. நீங்களும் ஒரு முறை வாசித்து பாருங்கள் மாணவர்களே. இந்த பறவை உங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களது வீட்டு சூழலில் சுற்றித் திரிகின்ற பறவை தானே? எப்படி கரையும்? காக்கா என்று கரையும் தானே பிள்ளைகளே? உங்களது வீட்டு சூழலில் எந்நேரமும் இதை காணலாம். இந்த பறவையின் பெயர் என்ன? கண்டுபிடித்து விட்டீர்களா? காகம். காகம். சொல்லி பாருங்கள் மாணவர்களே. இப்பொழுது பறவையின் பெயரை வாசிப்போமா? கா ஹ இம், காகம். காகத்தின் பெயரை உங்களுக்கு வாசிக்க முடிகிறது தானே? அழகிய தோகையுடன் காணப்படும் இப்பிராணி உங்களுக்கும் பிடிக்கும் தானே? இந்த பறவை என்றாலே உங்களுக்கும் விருப்பம் தானே? அழகாக தோகையை விரித்து ஆடும் பறவை, அப்படித்தானே மாணவர்களே? இப்பொழுது இந்த பறவையின் பெயரை கூறுவோமா? மயில். கூறுங்கள் மாணவர்களே, மயில். இப்போது இந்த பறவையின் பெயரை வாசிப்போமா?
ம இ இல் மயில். ம இ இல் மயில். சரிதானே பிள்ளைகளே? இப்பொழுது பறவைகளின் பெயர்களை வாசிக்க கற்றுக்கொண்டோம், அப்படித்தானே? பறவைகளின் பெயர்களை வாசித்து எழுதுவோம். பறவைகளின் பெயர்களை வாசித்து எழுதுவோம். உங்களுக்கு இப்பொழுது சில பறவைகளின் ஒலிகள் கேட்கப் போகின்றன. அந்த ஒலிகளை கேட்டு எந்த பறவை என உங்களால் கண்டுபிடிக்க முடிகிறதா என்று பாருங்கள் மாணவர்களே. கேட்கிறதா மாணவர்களே? இந்த பறவையின் ஒலி உங்களுக்கு கேட்கிறதா? இவ்வாறு ஒலி எழுப்பும் பறவை எதுவென உங்களால் கண்டுபிடிக்க முடிகிறதா? கண்டுபிடித்து விட்டீர்கள் தானே மாணவர்களே? அந்த பறவை எதுவென பார்ப்போமா? பார்த்தீர்களா மாணவர்களே? அந்த பறவையின் பெயர் என்ன? மைனா. அந்த பறவையின் பெயர் என்ன? மைனா. இந்த பறவையின் பெயரை வாசிப்போமா? மை நா மைனா. மை நா மைனா. பறவையின் பெயரை வாசித்து விட்டோம் தானே மாணவர்களே? அடுத்ததாக ஒலி எழுப்பும் பறவை எது? உங்களுக்கு கேட்கிறதா மாணவர்களே? பறவையின் ஒலி கேட்கிறதா? ஆமாம். கூ கூ என ஒலி எழுப்பும் பறவை எது? பாருங்கள். இந்த பறவையின் பெயர் உங்களுக்கு தெரியும் தானே? இந்த பறவையின் பெயர்தான் குயில். என்ன பெயர்? குயில். இந்த பறவையின் பெயரை வாசிப்போமா? கு இ இல் குயில். கு இ இல் குயில். சரிதானே மாணவர்களே? இப்பொழுது அடுத்ததாக ஒலி எழுப்ப போகும் பறவை எது? இந்த ஒலியை சற்று கேளுங்கள் மாணவர்களே. கேட்கிறதா ஒலி? கேட்கிறது என்ன மாணவர்களே? அந்த ஒலி எழுப்பும் பறவை எது? இந்த பறவையின் பெயர் உங்களுக்கு தெரியுமா மாணவர்களே? இந்த பறவையின் பெயர்தான் செண்பகம். இந்த பறவையின் பெயர் என்ன? செண்பகம். இந்த பறவையின் பெயரை வாசிப்போமா?
சே ங் ப க ம் செண்பகம். சே ங் ப க ம் செண்பகம். பறவைகளின் பெயர்களை வாசித்தோம். நீங்கள் இப்பறவைகளின் பெயர்களை உருப்பமைய வீட்டில் எழுதி பாருங்கள். சரிதானே மாணவர்களே? அழகாக உருப்பமைய பறவைகளின் பெயர்களை வீட்டில் எழுதி பாருங்கள். படங்களின் பெயர்களை தெளிவாக உச்சரித்து வாசித்தோம், அப்படித்தானே மாணவர்களே? இப்பொழுது நாங்கள் படங்களின் பெயர்களை உருப்பமைய எழுதுவோம். தெளிவாக உச்சரித்து உருப்பமைய எழுதுவோம். இந்த படத்தின் பெயர் என்ன? கிளி. கி லி கிளி. இந்த பறவையின் பெயர் என்ன? மைனா. மை நா மைனா. இங்கு காணப்படும் பறவையின் பெயர் குயில். குயிலை இவ்வாறு எழுதுங்கள். இங்கு காணப்படும் பறவையின் பெயர் மயில். மயிலை இவ்வாறு உச்சரித்து எழுதுங்கள். செண்பகம். செண்பக பறவையின் பெயரை இவ்வாறு உச்சரித்து எழுதுங்கள். இவ்வாறு உங்களால் உச்சரித்து எழுத முடிகிறது தானே மாணவர்களே? இதை உங்களது வீட்டில் 4 கோடிட்ட கொப்பியில் உருப்பமைய எழுதி பாருங்கள் மாணவர்களே. மாணவர்களே, இவ்வளவு நேரம் நாங்கள் படங்களுடன் படங்களை இணைத்தோம். இப்பொழுது பறவைகளின் பெயர்களுடன் படங்களை இணைக்கப் போகிறோம். நீங்கள் பறவைகளின் பெயர்களை வாசித்து படங்களுடன் இணைக்கப் போகிறீர்கள். முதலில் தலைப்பை வாசிப்போம். பறவைகளின் பெயர்களை வாசித்து படங்களுடன் இணைப்போம். முதலாவது தரப்பட்டுள்ள பிராணியின் பெயரை வாசியுங்கள் மாணவர்களே. கிளி. கிளியின் படம் எங்கு உள்ளது என தேடி இணைப்போம். அடுத்து காணப்படும் பறவையின் பெயர் என்ன? வாசித்தீர்களா? குயில். குயில் எங்கு உள்ளது என தேடி இணைப்போம். அடுத்து காணப்படும் பறவையின் பெயரை வாசித்தீர்களா? மைனா. மைனா எங்கு உள்ளது என தேடி இணைப்போம். அடுத்து காணப்படும் பறவை என்ன? வாசித்து விட்டீர்களா மாணவர்களே? மயில். மயில் எங்கு உள்ளது என தேடி இணைப்போம்.
இறுதியாக தரப்பட்டுள்ள பறவையின் பெயரை வாசித்தீர்களா? செண்பகம். அப்பறவை எங்கு உள்ளது? இணைத்து விட்டீர்கள் தானே மாணவர்களே? இவ்வளவு நேரமும் நாங்கள் படங்களின் பெயர்களை, பறவைகளின் பெயர்களை படங்களுடன் இணைத்து விட்டோம். சரிதானே மாணவர்களே? இப்பொழுது நாங்கள் அடுத்த பயிற்சி அட்டையை பார்ப்போம். இங்கு இலக்கம் இடப்பட்டுள்ள இடத்தில் உள்ள பறவைகளின் பெயர்களை எழுதுவோம். இலக்கம் 1 இடப்பட்டுள்ள இடத்தில் உள்ள பறவையின் பெயர் என்ன? மைனா. உச்சரித்து எழுதுங்கள் மாணவர்களே. எழுதிவிட்டீர்கள் தானே? இப்போது இலக்கம் 2 இடப்பட்டுள்ள இடத்தில் உள்ள பறவையின் பெயர் என்ன? கண்டுபிடித்து விட்டீர்களா? கிளி. கிளி என்று உச்சரித்து எழுதுங்கள். 3 இலக்கம் இடப்பட்டுள்ள இடத்தில் உள்ள பறவை மயில். கண்டுபிடித்து விட்டீர்கள் தானே? அப்பறவையின் பெயரை எழுதுங்கள். 4 இலக்கம் இடப்பட்ட இடத்தில் வரும் பறவை என்ன இருக்கிறது? கண்டுபிடித்து விட்டீர்களா? குயில். குயில் என்று எழுதுங்கள். 5 இடப்பட்ட இடத்தில் உள்ள பறவை செண்பகம். உச்சரித்து எழுதுங்கள். இப்பொழுது பறவைகளின் பெயரை வாசித்து எழுத கற்றுக்கொள்றீர்கள். அப்படித்தானே மாணவர்களே? இன்று நாங்கள் படங்களின் பெயர்களை வாசித்து எழுத கற்றுக்கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன் என விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.